சார் வணக்கம் சார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தோனி வந்து அகைன் கேப்டன் ஆயிருக்காரு, ருத்ராஜ் ரூல் அவுட் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஃபிளமிங். இதை பத்தி சொல்லுங்க சார்.
இது வந்து அந்த கார்ட்ஸ்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா கெய்க்வாடு கொஞ்சம் இன்டர்வியூ அது இதுன்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். சோஷியல் மீடியாவில் வந்தது அந்த போஸ்ட்லாம். ஸோ இது நேச்சுரல் தான். தோனி வந்து முன்னாடி ஜடேஜா 22ல் பேட்டனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு ஜடேஜாக்கு அந்த அளவுக்கு குதூகுலம் இல்லை, சோபிக்கலன்னொன்னே அதை நிர்ணயிச்சுட்டு அவரோட கேப்டன்சினால ஃபார்ம் அஃபெக்ட் ஆகுறதுனால 22ல் இது நடந்தது நம்ம பார்த்தோம். தோனியும் ட்ரை பண்ணுறாரு ஒரு சக்சஸர் பிளான் மாதிரி கிரியேட் பண்ணிட்டு பண்ணணுன்ற அந்த நல்ல எண்ணம் இருக்குது. ஏன்னா க்ரூம் பண்ணி நரிஷ் பண்ணுவோம் நெக்ஸ்ட் லீடரை. பட் ஹேவிங் செட் that, இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்ஜுரி தான். முக்கியமான விஷயம், கெய்க்வாடு கேப்டனா அந்த அளவுக்கு சோபிக்கல. பட் ஒரு captain is as only as good as the team. Team நல்லா இல்லைன்னா கேப்டன்சி சரியில்லைன்ற மாதிரி எல்லாருமே ஒரு இன்ஃபர் பண்ணுவாங்க. பட் முக்கியமான விஷயம், ஒரு அன்ஃபிட்டாக இருந்து இன்ஜுரினா டாப் ஆர்டரில் நமக்கு ஒரு பேட்ஸ்மேன் லாஸ்ன்றது தான் பிகர் பிக்சரில் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் 5 இன்னிங்ஸ் 2 அரை சதம் அடிச்சிருக்காரு. ஸோ ஓகே, எல்லாம் லூசிங் காஸ்ட்ல வந்ததுனால கொஞ்சம் அவர் மேலே ஸ்கேனர் இருக்குது, கேப்டன்சி கொஸ்டின் பண்ணுறாங்க. பட் இப்போ இன்ஜுரினால முக்கியமான விஷயம், தோனி லீடராக வந்தால் கூட கெய்க்வாட் இந்த பேட்ஸ்மேனை I think the team will lose in என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
சார் இன்னொரு கொஸ்டின், இதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி 2022ல ஜடேஜாட்ட கொடுத்துட்டு வாங்கும்போது மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஜடேஜாவுக்குமே ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ ருத்ராஜ் கண்டினியூவான ஒரு தோல்வி, அதனால வெளியே போறாரு, ஒரு இன்ஜுரி அது ஒன்று இருக்கு. பட் ஆனா இது மேனேஜ்மெண்ட்டுக்கும் ருத்ராஜுக்குமான ரிலேஷன்ஷிப்ல பாதிப்பு இருக்குமா சார்? எப்படி பார்க்கணும் இதை?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது இந்தியா சிமெண்ட்ஸ் மாதிரி ஒரு கம்பெனி கார்பரேட் வந்து சிஎஸ்கே சக்ஸஸ்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணியிருக்கான். அதுக்கு அப்பாற்பட்டு சென்னையிலையும் நியர்லி 30, 40, 50 இயர்ஸாக ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய கிளப்ஸை. ஸோ அவங்களுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்ஃபரன்ஸ்லாம் நம்ம வர முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஜடேஜா இன்ஃபரன்ஸ் கூட அப்படி சொன்னீங்க. அதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் எதனா யாரானு இன்ஃபர் பண்ணிட்டு இருப்பாங்க. பெரிய டீம்னால நாலு விஷயம் பேசுவாங்க டெஃபினட்டாக. பட் முக்கியமான விஷயம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா ஜடேஜா கண்டினியூ பண்ணுறாரு. 23ல் அவர் தான் அகமதாபாத்தில் குஜராத்தோட வைட்டில் வின்னிங் ரன்ஸ் அடிக்கிறது, அந்த கப்பை வின் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோமே. So Jadeja I think is continuously performing and happy to be part of the camp. So ரீட்டைன்லாம் பண்ணியிருக்காங்களே. ஸோ அதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் எவனா சொல்கிறோம் சொல்லின்னு தான் போயின்னு இருப்பான். அதெல்லாம் டீமோட பபுளில் அதெல்லாம் அஃபெக்ட் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் டெஃபினட்டாக.
Okay sir. CSK வந்து அடுத்த கட்டமா தோனியோட கேப்டன்சில என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க? இப்போ வந்து 1-1ல வந்து, அதாவது மூணாவது விக்கெட் ரெண்டாவது விக்கெட்டுக்கு வந்து ருத்ராஜ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தாரு அப்படின்னு சொல்ல முடியாது, பெருசா பண்ணல. இப்போ அந்த பிளேஸுக்கு யார் கொண்டு வர போறாங்க?
தெரியல, யாரா யங் பிளேயர்ஸ் ஒரு 3-4 பிளேயர் பெஞ்சில் உட்காந்துருக்காங்களா? பேடின்னு ஒருத்தர் இருக்காரு, டெல்லி பிரீமியர் லீக்ல நல்லா ஆடி இருக்காரு. அப்புறம் ஷெய்க் ரஷீதா யாரோ ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு இருக்காரு.
ஷேக் ரஷீத் இருக்கார் சார்.
2-3 இளம் கன்று இருக்கு. நம்ம சென்னை சேர்ந்த ஆண்ட்ரே சித்தார்த் இருக்கு, ரஞ்சி டிராஃபில நல்லா ஆடி இருக்காரு. Young emerging talent, explosive batsman middle ஆர்டர்ல நம்ம பார்த்தோம். மற்ற டீம்லாம் கூட பிரியன்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன், அசுதோஷ், ரமன்தீப், சஷாங்க் சிங் சொல்லினே போகலாம், எவ்வளோ பேர். மற்ற டீம்லலாம் யங் பிளேயர்ஸ் இறக்கி விடுறாங்க. சென்னையிலையும் மேபி it's right occasion. இது ஒரு பிளேயர் இல்லைன்னா வருத்தப்பட்டு நம்ம கிரீவிங் பீரியடு மோர்னிங் பீரியட்னு போகாமல் அந்த மாதிரி டீம் டெஃபினட்டாக போக மாட்டாங்க. வர பிளேயருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைப்பாங்க. இதுதான் start of a good career for a young emerging talent. பாசிட்டிவாக அவங்களும் எடுத்துன்னு ஓகே கெய்க்வாட் ஷூஸை ஃபில் பண்ணணும் அப்படி இப்படின்னு கம்பேர் பண்ணி கான்ட்ராஸ்ட் பண்ணலனாலும் ஒரு ஃப்ரெஷ் சாப்டர் எழுதுறதுக்கு ஒரு யங் எமர்ஜிங் பிளேயருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படிதான் பாசிட்டிவாக அந்த பிளேயரும் பார்க்கணும், டீம் மேனேஜ்மெண்ட்டும் அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.